ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாழ்க்கையில் நம்பிக்கை துரோகம் பண்ணவங்களுக்கு சரியான அடி வந்து இதுதாங்க தண்டனை. என்னென்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு நம்ம அழகாக உட்காந்துருந்துருப்போம், பின்னால் வந்து ஒருத்தங்க அடித்தா எப்படி இருக்கும், அதே போல் தான் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க நம்ம நல்லா அவங்க மீது அன்பாக இருந்திருப்போம், அவங்களால தாங்க நமக்கு துரோகம் வரும். அவங்க தான் நமக்கு நம்பிக்கை துரோகத்தை செய்திருப்பாங்க. நம்ம எதிர்பார்த்துருக்கவே மாட்டோம், இவங்கெல்லாம் நமக்கு நல்லது தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம மனசில் நினச்சிட்ருப்போம். ஆனால் அவங்க நமக்கு தெரியாமல் நமக்கு துரோகம் பண்ணுவாங்க. இது தெரிய வரும்போது நம்ம மனசு ரொம்ப காயப்படும், அதுலேருந்து ரொம்ப கலக்கப்படுவோம். ஐயோ இவங்க போய் நமக்கு இப்படி பண்ணிட்டாங்களே, இவங்களா இருந்துட்டு இப்படி செய்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம அதை நினச்சி நினச்சி அழுதுட்டு இருப்போம். அப்படி நம்ம அழுதுட்டு இருக்கக்கூடாதுங்க. இப்படி நீங்கள் அழுதுட்டு இருக்கும்போது உங்கள் வாழ்க்கை தான் கெட்டு போகும், அவங்க வாழ்க்கை இல்லைங்க, உங்கள் வாழ்க்கை தான் கெட்டு போகும். முதல்ல அந்த அப்படியே ஒரு கரையில் இருந்து இவங்களா இருந்துட்டு இப்படி பண்ணிட்டாங்களே, நான் நினைக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி புலம்பி அழத முதல்ல நிறுத்துங்க. நிறுத்திக்கிட்டு அவங்கள ஒரு பெரிய பொருட்டாகவே யோசிக்காதீங்க. யோசிக்காமல் உங்கள் வேலை என்ன உண்டோ, உங்களுக்குன்னு ஏதாவது ஒரு வேலை இருக்கும், அதில் நீங்கள் வந்து உங்கள் கான்சன்ட்ரேஷனை செலுத்துங்க. இப்படி செலுத்தும் போது நாள்பட, அதாவது கொஞ்ச நாள் ஆக ஆக அது உங்களுக்கு மறைஞ்சு போகும், மறந்து போகும். இன்னொன்று என்னென்னா, இவங்களா இருந்துட்டு இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறதை விட இவங்க குணம் இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வாங்க. அதே போல் நம்பிக்கை துரோகம் உங்களுக்கு பண்ணினவங்க கண்ணு முன்ன நீங்கள் வாழ்ந்து தான் காணிக்கணுமே தவிர தலை குனிஞ்சு போக தேவையே கிடையாது. நீங்கள் அவங்க முன்ன ஒரு வைராக்கியத்தோடு வாழணும். இன்னொன்று என்னென்னா, நம்ம வந்து நம்முடைய வாழ்க்கையில் சில உறவுகளை நமக்கு பிடிக்காது. அந்த உறவுகளை பிடிக்கலைன்னா நீங்கள் அதுலேருந்து விலகி வந்துடுங்க. பிடிக்கலைனாலும் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்கிறேன், அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை கெட்டு போகும். அது உறவாகவும் இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு பொருளாக கூட இருக்கலாம். சிலவங்களை பார்த்தீங்கன்னா நம்பிக்கை துரோகம் நடந்த பிறகு, ஐயோ நம்ம இவ்வளோ வளர்ந்த பிறகு, அதாவது இவங்க ரொம்ப நல்லவங்க நம்ம நம்பணுமே, முதல்லயே நம்ம கண்டுபிடிச்சிருக்கலாமே, இப்படி போய் மாட்டிக்கிட்டோமே, இப்படி நமக்கு துரோகம் நடந்துட்டே அப்படின்னு சொல்லி புலம்பதை விட்டுட்டு இவங்களா இருந்துட்டு பண்ணிட்டாங்க, இவங்க தான், அதாவது இவங்க கெப்பாசிட்டி இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்குள்ளே வந்துட்டு அவங்கள வந்து பழி வாங்கணும்னு சொல்லி எக்காரணம் கொண்டு யோசிக்காதீங்க. நமக்கு தோணும் பழி வாங்கணும், அவங்க ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி தோணும். அப்படி பண்ணாதீங்க. அதை வந்து நம்ம கடவுள், அதாவது காலத்துக்கு கையில் ஒப்படைங்க. காலம் அதுக்கு கரெக்டான நேரத்தில் கரெக்டான இடத்துல வந்து கரெக்டாக பதில் கொடுக்கும். அதை உங்கள் கண் வந்து காணும். அதே போல் ஒரு பிரச்சனை வந்துட்டுனா நான் தனிமையில் இருக்கிறேன், எனக்கு உதவி பண்ண யாருமே இல்லை அப்படி அப்படி சொல்லி கண்ணீர் வடிக்காதீங்க. உங்கள் கண்ணீரை நீங்கள் யாருமே பார்க்கல அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களை படைச்ச ஆண்டவர் அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. அந்த கண்ணீருக்கான பதில் ஆண்டவர் வந்து எப்போனாலும், அதாவது இப்போ இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணினவங்க அதுக்கு பதில் சொல்லியே ஆகணும். கூடு மனமும் அவங்க நம்பிக்கை துரோகம் பண்ணினவங்க முன்ன வாழ்ந்து தான் காணிக்கணுமே தவிர தலை குனிஞ்சு போக தேவையே இல்லை. ஏன்னா நீங்கள் எந்த ஒரு தப்பும் பண்ணலை, அவங்க உங்கள் மீது உண்மையான அன்பு வைக்கலை, உங்கள் உண்மையான அன்புக்கு அவங்க தகுதி இல்லாதவங்க, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி நீங்கள் அவங்கள ஒரு மனுஷனாகவே, அதாவது ஒரு பொருட்டாகவே யோசிக்காமல் உங்கள் கடமையில் நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருக்கும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக இருக்கும். அவங்க கண் காணும்படி நம்ம வந்து வாழ்ந்து காணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதனால நம்பிக்கை துரோகத்தை நினச்சி கலங்காதீங்க. அதுக்கு தக்க பதிலடியை காலம் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். ஓகே, நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you.